எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மிக பழமையான சமண திருக்கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். திருப்பருத்திக்குன்றம் மொதல் பார்த்த திரைலோக்கியநாதர் கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு இந்த சந்திரபிரபா திருக்கோயில். சந்திரபிரபா இருபத்தி நான்கு தீர்த்தங்கருள் எட்டாவதா இருக்கக்கூடியவர். இவருடைய வரலாறுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ராமரோட பிணைஞ்சிருக்கும். ராமர் அவதரித்த இஷ்வாகு குலத்துல தான் சந்திரபிரபாவும் அவதரிச்சிருப்பார். அவருக்கெல்லாம் முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் மகாவீரர் தான் சமண மதத்தை தோற்றுவிச்சவருங்குவாங்க. உண்மை அப்படி கிடையாது. அவருக்கு முன்னாடி இருபத்தி மூணு பேர் இருப்பாங்க. அவங்களுடைய ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையாக போயிட்டே இருக்கும். எனினும் நான் வந்து சமண மதத்தை தெரிஞ்சுக்கிட்டது தமிழால் தாங்க. பழமொழி, நாலடியார், இந்த மாதிரி ஆ நன்னூல், இலக்கண நூல், நன்னூல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நன்னூல் சூத்திரம்னு இலக்கணத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய அந்த நூல்களை எல்லாம் எழுதினவங்க யாருன்னாங்கன்னா சமணர்கள். இவங்களுடைய எழுத்துக்களின் தாக்கத்தால் எனக்கு சமண மதத்தின் மேல் மிகப்பெரிய ஈடுபாடு இருந்தது. இன்றளவும் கூட அவங்களுடைய கொள்கைகள்ல சிலதை நான் பின்பற்றிக்கிட்டு இருக்கேன். சமண மதத்தை போன்றே புத்த மதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க தான் எனக்கு வந்து தியானத்தெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. விபாஷனா தியானம் இன்ற வரைக்கும் நான் பண்ணுற ஒரே தியானம் எதுனா அதுதான். அந்த மாதிரி தியானத்தை புத்த மதம் கற்றுக் கொடுத்ததுன்னா உணவு முறைகளை சமண மதத்துக்கிட்ட இருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்னா, இந்த பாச பந்த தொடர்லேருந்து வெளிவருவதற்கு இவங்களுடைய டெக்னிக்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். சந்திரபிரபா திருக்கோயிலில் அவரை தரிசிச்சுட்டு அவருக்கு நன்றியெல்லாம் தெரிவிச்சுட்டு நாங்கள் போன அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்த விகார். போதி தர்மர் அவதரித்த இடம் அப்படின்னா காஞ்சிபுரம். அங்கே வந்து புத்த விகார்னு ஒரு சின்னதாக ஒரு ரூமில் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய கோயில் அழிஞ்சதுனால அங்கே தான் போனோம். அங்கே போனோன்னே அந்த அம்மா வந்து ஒரு பாயை விரித்து தியானம் பண்ண உட்கார சொன்னாங்க. நான் பாயெல்லாம் போட்டு உட்கார மாட்டேங்க. புத்தர் வந்து போதி மரத்துக்கு கீழே ஞானத்தை தேடி உட்காரும் பொழுது பாயை விரிச்சுட்டா உட்காந்துருப்பாரு, டக்குன்னு உட்காந்து தியானம் பண்ணியிருக்க மாட்டார். அதனால் எப்பொழுதுமே தியானம் பண்ணுறோம்னா அந்த இடத்த அதில் நோ உள்நோக்கி தான் உள்ளே போவேனே ஒழிய போர்வை பாய் அதெல்லாம் விரிக்கிற பழக்கம் இல்லை. அதை தான் அவங்கக்கிட்டையும் சொன்னேன். புத்தருடைய தர்மத்தை, தம்மத்தை, தம்ம பதத்தை அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுது சொன்னாங்க, ஒரு புத்தர் கோயிலை கட்டுமான்னு. அட ஏமா நீங்கள் வேற, எனக்குள் உறைந்துள்ள இறைவனை தேடுவதற்கான படிகளில் புத்த மதமும் ஒன்று. அதுக்கு தான் நன்றி தெரிவிக்க வந்தேன். புத்தருக்கு கோயில் கட்ட வரல, புத்தர் சொன்னதை ஃபாலோ பண்ணால் போதும், புத்தருக்கு கோயில் கட்டுறதை விட அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்கக்கிட்டையும் சொல்லிட்டு சைவ நெறியில் நான் செல்வதற்கு உறுதுணையாக இருந்த புத்த மதத்திற்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு வந்தேன். இந்த வழிபாட்டு முறை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்தடுத்த காணொலியில் என்னுடைய அடுத்தடுத்த குருமார்களை பற்றி உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன்.